ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம 2 விதமாக ரேஷன் அரிசியை வச்சு சூப்பரான சாஃப்டான கடை இட்லி அரிசி இல்லாமலே இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவே ஈஸியான டிப்ஸாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு ரேஷன் அரிசினால இப்படி தான் இருக்கும், பூச்சி பூச்சியாக நிறைய அழுக்கும் குப்பையுமா அந்த டைமில். ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து தமிழ்நாட்டில் ரேஷன் அரிசி ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நான் சின்ன வயசாக இருக்கும்போது தான் பார்த்தேன். இப்போ நான் பார்க்கல, அதனால் எப்படி இருக்குன்னு தெரியல. உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, இப்போ வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். 3 கிளாஸ் அளவுக்கு நம்ம புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம். 1 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி. இது ரெண்டுமே ரேஷன் அரிசி தான். ரேஷனில் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பாதி புழுங்கல் அரிசி பாதி பச்சரிசி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. எனக்கு கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆகிடுச்சு நாங்கள் ரேஷன் அரிசி தமிழ்நாட்டில் எங்களோட கார்டில் நான் வாங்கலை. ஏன்னா ஊரில் இருந்து வந்த அப்புறமா அங்கே போகல, அதனால் வாங்கலை. எப்படி வந்து அரிசி இருக்குன்னு தெரியாது. நான் ஒடிஷாவில் வந்து வெறும் அரிசி மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதாவது புழுங்கல் அரிசி மட்டும். பச்சரிசி எல்லாம் இங்கே கொடுக்கறதில்ல, வெறும் புழுங்கல் அரிசி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கோதுமையும் கிரோசினும் தராங்க. இப்போ நல்லா ஊற வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா கழுவிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை நம்ம கழுவுனாதாங்க அந்த பூச்சியெல்லாம் போகும். அதை நல்லா கழுவிட்டு இந்த பக்கம் ஒரு 3/4 கிளாஸு உளுந்து, அதாவது நமக்கு 3/4 கிளாஸ் அளவுக்கு உளுந்து நல்லா வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் அரிசியும் உளுந்தையும் நல்லா ஊற வச்சு கழுவி இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். உங்களுக்கு வெந்தயம் சேர்க்குற பழக்கம் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்து நீங்கள் ஊற வச்சுருக்கலாம். இப்போ அரிசி உளுந்து எல்லாத்தையும் ஒன்றா இந்த மாதிரி நல்லா அரைச்சி எப்போவும் நீங்கள் அரைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா இதில் இந்த மாதிரி ஒரு கப்பில் இப்போ நம்ம ஒரு எந்த கிளாஸில் வந்து இப்போ நம்ம அரிசியெல்லாம் அளந்தோமோ அதுலேயே வந்து பாதி அளவுக்கு இருக்கணும். இந்த பாதி அளவுக்கு வந்து அரை கிளாஸ் அளவுக்கு நமக்கு இந்த சாதம், பழைய அரிசி சாதமாக இருந்தாலும் சரி, இல்லை புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அரைச்சி அதையும் இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்து அப்படியே வச்சுருங்க. நம்ம எப்படி வந்து மாவு புளிக்க வைப்போமோ அதே மெத்தட் தான். புளிக்க வச்சு அடுத்த நாள் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து புளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் மாவு எடுத்துட்டேன். ஏன்னா ஒடிஷாவில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இந்த ஸ்வீட் ஸ்நாக்ஸ்லாம் செய்வாங்க. புளிக்கிறதுக்கு முன்னாடி புளிக்க வச்சு ஒடிஷாவில் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் நான் வந்து அதை பாதி எடுத்துட்டேன். மீதி இருக்கிற இந்த மாவை வந்து இந்த மாதிரி நல்லா புளிச்சிருச்சு. அடுத்த நாள் காலையில் இப்படி புளிச்ச அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சோடாவும் போட்டு எப்படி இட்லி செய்வீங்களோ அதே சேம் மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற இந்த இப்போ சாதம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி நமக்கு வந்து அது சாதம் சேர்க்கிறதுனால கலரும் ஒயிட் கலரில் வரும். ப்ளஸ் சாஃப்ட்னஸும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். இட்லி அரிசி செய்கிற வேலையை நமக்கு இங்கே வந்து சாதம் செஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு மெத்தடாக இருக்கும் இது. இப்போ நான் வந்து ஒரு வேறு ஒரு ரெசிபி செய்கிறதுனால இது இந்த பக்கம் இன்னொரு பிளேட்டில் வச்சுருக்கேன். மற்றபடி இட்லி வந்து அடியில் ஊற்றி வச்சுருக்கேன். நான் இப்போ எடுத்துகிட்டு காமிக்கிறேன். எண்ணெய் இல்லாமல் பூரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ தான் இது. அப்போ வந்து நான் ரெடி பண்ணியிருந்ததுனால அதிலேயே வச்சு வந்து இந்த மாதிரி மோஸ்ட்லி நிறைய டைம் இந்த மாதிரி செய்வேன். இப்போ இட்லியை நல்லா வேக வச்சு எடுத்த அப்புறமா அப்படியே வந்து நீங்கள் நார்மலாக இட்லி எப்படி இருக்குமோ சாஃப்டாக நம்ம இட்லி அரிசியில் செய்யும் போது அதே சேம் ப்ராசஸில் இட்லி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதோட இதில் வந்து ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னு நம்ம கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும். ப்ளஸ் அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பச்சரிசி சேர்த்துருக்கிறதுனால அந்த கலர் வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு அப்படியே ஒயிட் கலரில் இருக்கும். இப்போ ரெண்டாவது மெத்தட் செய்கிறதுக்கு இதுவும் நம்ம சேம் ப்ராசஸ் மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும். ஆனால் நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ட் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரத்தில் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம பச்சரிசி சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா மோஸ்ட்லி வந்து பச்சரிசி கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. அதனால் வந்து நான் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை வெறும் புழுங்கல் அரிசி வச்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறேன். வெறும் புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் நம்ம வந்து எவ்வளோ வந்து நார்மலாக வந்து இட்லி செய்கிறதுக்கு எடுப்போமோ அந்த மாதிரி இப்போ நான் 4 கிளாஸ் வந்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் வந்து நம்ம உளுந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் வந்து உளுந்துக்கு 4 கிளாஸ் அரிசி. இது வந்து வெந்தயம். பச்சரிசி சேர்க்காதனால நம்ம அதே அளவுக்கு நம்ம வந்து இதை எடுத்திருக்கோம். இப்போ இதை தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து நீங்கள் மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் தனியாக போட்டுக்கோங்க. இல்லை கிரைண்டர்லனா எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வந்து ஊற வைப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து ஊற வச்சுக்கலாம். இட்லி அரிசின்றதை விட நம்ம இந்த மாதிரி நார்மலாக ரேஷன் அரிசியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அதோட ரேஷன் அரிசியும் நமக்கு நல்லது. இல்லை சுத்தமாக கழுவிட்டு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா ஊறின அப்புறமா இதை அரைக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் தான் சேர்க்கணும். அது என்னென்னா அரை கிளாஸ் அளவுக்கு அவல். நம்ம ஏற்கனவே எந்த கிளாஸில் உளுந்து எடுத்தோமோ அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு அவல். இப்போ இதை இதில் சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாம். அரைக்கும் போது அப்படியே வந்து அரைச்சிக்கிட்டா போதும். இதை ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ரெட் அவல் வெள்ளை அவல் எதுவாக இருந்தாலும் இதில் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு கலர் வந்து அப்படியே சாஃப்டாக வந்து வெறும் வெள்ளையாக மட்டும் இருக்கணும்னா வெள்ளை கலர் சேர்த்துக்கோங்க. இல்லை ரெட் அவல் வந்து உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் கலர் வந்து கொஞ்சம் லைட்டு, நான் மோஸ்ட்லி நிறைய டிஃப்ரென்ஸ் வராது, நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி அப்புறமா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் மிக்சியில் தான் அரைச்சேன். தனித்தனியாக அரைச்சி ரெண்டத்தையும் ஒன்றா சேர்த்துடுறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை இப்படி கலந்து இதை அப்படியே வந்து மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு இதை புளிக்க வச்சுக்கலாம். நம்ம எப்போவும் எப்படி 8 மணி நேரம் 10 மணி நேரம் 12 மணி நேரம் புளிக்க வைப்போமோ அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, வெயிலாக இருந்தால் சீக்கிரம் புளிச்சிரும், குளிர்காலம் மழைக்காலம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து புளிக்க வச்சுக்கலாம். நல்லா புளிச்ச அப்புறமா நம்ம ஏற்கனவே செஞ்ச மாதிரி அதே போல் இட்லியை செஞ்சுக்கலாம். பாத்திரம் வந்து கொஞ்சம் நல்லா உப்பி வரும்னால நம்ம இந்த மாதிரி மூடி வைக்கிறேன். நீங்கள் வந்து எப்படி எப்பவும் வைப்பீங்களோ அந்த மாதிரி பெரிய பாத்திரமாக வச்சு கூட வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை அப்படியே வச்சுட்டு காலையில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா புளிச்சு வந்திருக்கு மாவு.
மேலேயுமே கொஞ்சம் லைட்டாக ஒட்டிக்கிச்சு. அதனால கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்து நம்ம அதில் உப்பு சோடா சேர்த்து இட்லி சேர்த்துக்கலாம். சோடா சேர்க்குறவங்க சேர்க்கலாம். உங்களுக்கு சோடா சேர்த்து பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் சோடா சேர்க்காம கூட செய்யலாம். ஆனால் மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து சோடா சேர்த்து தான் செய்வாங்க அந்த சாஃப்ட்னஸ்க்காக. ஆனால் நீங்கள் சோடா சேர்க்கலனாலுமே சாஃப்ட் வந்துடும். ஏன்னா நம்ம இங்கே வந்து சேர்த்துருக்க இன்க்ரீடியண்ட்டும் ப்ளஸ் புளிச்சிருக்கிறதுனாலையும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு மாவு நான் இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஒடிஷாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்து அப்போ இங்கே செஞ்ச இட்லியை பார்த்து நான் ஷாக் ஆகிட்டேங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். என்னென்னா பாதிக்கு பாதி உளுந்து போடுறாங்க, அதுவும் பச்சரிசி மட்டுமே யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து முதல்ல புழுங்கல் அரிசியை வச்சு இட்லி செஞ்சோன்னே எல்லாருமே ஷாக்கு, புழுங்கல் அரிசியில் இட்லியா, அது எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்புறமா அப்போ நீங்கள் எப்படி தான் செய்வீங்கன்னு சொல்லிட்டு செய்யும்போது பார்த்தா ஷாக் ஆகிட்டேன். பாதி அரை கிலோ உளுந்துக்கு அரை கிலோ வந்து பச்சரிசியை போட்டு ஊற வச்சுட்டாங்க. உளுந்தில் வந்து என்னென்னா அந்த தோல் ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா பாதி, அந்த மாதிரி அப்படியே இருக்கும். அதை வந்து அப்படியே நம்ம பாத்திரத்தில் பார்த்தோம்னா இந்த பக்கம் பச்சரிசியும் உளுந்தும் அதே சேம் பாத்திரத்தில் வந்து போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஃபுல்லாக இருக்கும். அரைச்ச அப்புறம் செய்வாங்க. அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எப்போவும் எப்படி இட்லி செய்வீங்களோ சேம் மெத்தடு சேம் ப்ராசஸில் பிளேட்டில் ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான சாஃப்டான நல்ல நம்ம ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய புதுவிதமான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.